குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் 2025 மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். கும்பராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில இப்ப ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ராகு கேதுக்கள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சாயா கிரகங்கள். அது மட்டும் இல்லாமல் தனித்தன்மையான வீடு இல்லாத கிரகங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல போய் அமர்றாங்களோ அந்த இடத்தை மகாராஜா போல் ஆட்சி செய்யக்கூடியவர்கள் தான் நம்ம ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுக்கள் நல்ல வினையை கொடுக்க போறாங்களா, தீவினையை கொடுக்க போறாங்களா, இவங்க எப்பேற்பட்ட அமைப்புகளோட இந்த காலத்துல பெயர்ச்சி ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசியிலேயே வந்து ராகு பகவான் பெயர்ச்சி ஆகி அமர்றார். இவ்வளவு நாள் வரையும் 2ஆம் இடத்துல இருந்தார் ராகு. கேது அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருந்துச்சு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ராசியிலேயே ராகு பகவான் இருக்க 7ஆம் இடத்தில் கேது பகவான் அமரக்கூடிய இந்த நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ 1 லக்னம் 7 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல வினைப்பதிவுகளை விட இந்த காலகட்டத்தில் அனுபவங்கள் அப்படிங்கிறது உறுதியாக நமக்கு உண்டு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியிலேயே அமரக்கூடிய ராகு பகவான் நம்மளை பேராசை பிரம்மாண்டம் அப்படிங்கிற அளவுக்கு தூண்டுவார், நம்மளை உலகறிய செய்வார். அது மட்டும் இல்லாமல் நம்மளை வெளியுலகத்துக்கு அறிமுகப்படுத்துவார். ஆமாம், நம்ம ஆசைகளை அதிகப்படுத்துவார், எண்ண ஓட்டத்தை விரைவுபடுத்துவார், பல்வேறு விதமான தூண்டல்களை கொடுக்கக்கூடியவர் ராகு. உலக சுகபோகங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு நம்மளை ஆசைகளை தூண்டக்கூடியவர். அந்த ஆசைகள் மூலமாக நமக்கு என்னன்னா தேவையில்லாத ஆக்டிவிட்டிலையும் ஈடுபட செய்வார். நல்லது கெடுதல்களை மாறி மாறி செய்ய வைப்பார். கடைசியில் அதற்கான தண்டனையும் வாங்கி கொடுத்துட்டு போயிடுவார். இது ராகுவோட வேலையா இருக்கு. கேது எப்படி இருக்கு? 7ஆம் இடத்துல இருக்கு. எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கோ அந்த இடத்தோட பிரச்சனை, அந்த இடத்தோட தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ என்னன்னா, கூட்டு தொழிலில் சில பேர் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இப்போ கும்பராசினியர்கள் ஒரு ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. கணவன் மனைவி ரொம்ப கவனமாக ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பிரிவினைக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தால் சந்தேகத்தை உருவாக்கி பிரிச்சிருவார். இல்லைன்னா தீய பழக்க வழக்கங்களை உருவாக்கி விட்டுருவார். இல்லை அப்படின்னா ஆன்மீக பயணத்தில் ரொம்ப அதீத ஈடுபாடு விட்டு குடும்பத்தை விட்டு பிரித்து கொண்டு போயிடுவார்.
ஆமாம், இந்த உலகபோக வாழ்க்கையே வேண்டான்னு விரக்தி மனப்பான்மையோடு இறை வழிபாடு, கடவுளை அறிய போகிறேன் ஆமாம் அப்படின்னு சொல்லி டோட்டலாக இதை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாக்க போகிறாரு. அப்போ இந்த விஷயத்துலலாம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ ராகு கேதுக்கால் நன்மை விளையுதா அப்படின்னா கும்பராசி நேயர்கள் கண்டிப்பாக உறுதியாக இந்த காலகட்டத்தில் பரிகாரம் அப்படிங்கிறத கண்டிப்பாக செஞ்சுக்கணும். என்ன பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா திருநள்ளாறு அப்படி கண்டிப்பாக போகணும். அடுத்து கீழ்பெரும்பள்ளம் போகணும். அடுத்து கஞ்சனூர் போகணும். இப்படிப்பட்ட இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டு வரணும். பரிகார வழிபாடுகளை செஞ்சுட்டு வரணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரணும். ஏன்னா ஞானக்காரகன் 7ஆம் இடத்துலையும் போகக்காரகன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் ராசியிலையும் அமர்ந்திருக்காங்க. இரண்டு இடங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் பொருத்தம் இல்லாமல் இருந்தாலும் குரு பகவான் ராகுவை பார்க்கிறார், உங்க ராசியை பார்க்கிறார். அந்த வகையில் உங்களுக்கு சிறப்பு ஏற்பட்டிருக்கு. எப்படின்னா உங்க ராசியில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறாரு. குரு அதுவும் 9ஆம் பார்வை சிறப்பு பார்வையா பார்க்கிறாரு. இந்த சிறப்பு பார்வை அப்படிங்கிறது முழு பலனை தெரியும். அப்ப ராகுவால ஒரு வருட காலங்களுக்கு கெடுபலன் அப்படிங்கிறது பெருசா அவங்கள பாதிச்சிடாது. ஆனா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவால இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு கொஞ்சம் பரிகாரம் செஞ்சுக்கங்க, கவனமா கையாளுங்க, நியாயமா தர்ம நியாயப்படி நடந்துக்கங்க, தர்மகாரிய பணிகளில் ஈடுபடுங்க. அதே போல யோகா, மெடிடேஷன் போன்ற விஷயத்துல ஈடுபடுத்துங்க. உண்மையை பேசுங்க, பொய் பேசுறதை நிறுத்திக்கங்க. ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. திருமண தடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பேருக்கு ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் தடைகளுக்கான பரிகாரங்களை செஞ்சுக்கங்க. ராகு கேது பரிகாரங்கள், பாம்பு கிரக பரிகாரங்களை கொஞ்சம் பண்ணிக்கங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது. கும்பராசியை பொறுத்த வகையில் இப்போதான் சனி பகவான் ராசியை விட்டு அகன்று தடை தாமதத்திலிருந்து வெளியேற்றினார். அடுத்து ராகு வந்து அதை வந்து இறங்கி இரட்டிப்பான பல்வேறு விதமான வேகமான சூழ்நிலை, மந்தமான சூழ்நிலையை போக்கி வேகமான சூழ்நிலையை கொடுக்குறாரு. அப்போ வேகமான செயல்பாடு, விவேகமான செயல்பாடுகளை ஒரு பக்கம் கொடுக்குறாரு. 7ஆம் இடத்துல கொண்டு போய் தடையை வச்சுட்டாரு. எங்கன்னா குடும்பத்தில் கணவன் மனைவி நண்பர்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. ஆமாம், போட்டி பந்தயங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, உறுதியாக ஜெயிப்பீங்க. உங்கள்கிட்ட போட்டி போட்டு யாரும் ஜெயிக்க முடியாது. எதிரியை வெல்லலாம். நோய் கடனை கொஞ்சம் தீர்ப்பீங்க, கடன் பிரச்சனை தீரும். நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இப்படிப்பட்ட நல்ல விஷயங்கள் கும்பராசிக்கு அமைஞ்சிருக்குது.
இவை அனைத்தும் கோச்சார ரீதியான பொது பலன்களாக இருக்குது. இதுவே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சர்ப்பதோஷம்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்களுக்கு இடையில அனைத்து கிரகங்களும் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அமர்ந்துருச்சு அப்படின்னா அதுதான் சர்ப்பதோஷம். இந்த சர்ப்பதோஷம் என்ன பண்ணும்னா எந்த வேலையுமே செய்ய விடாது, எந்த கிரகமுமே செயல்பட முடியாது. அப்போ என்ன நடக்கும்னா மொத்தமும் முடங்கி போயிடும். ஆசைகள் கனவுகள் மட்டுமே மனசுல ஓடிக்கிட்டு இருக்குமே தவிர எல்லாமே நிலைப்பாட்டுக்கு வராது, அதை செய்ய முடியாது. அப்போ இதுகளுக்கெல்லாம் நீங்கள் முழுமையான பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதே போல் ராகு கேது அமர்வு உங்கள் ராசியில் எந்த இடத்துல எப்படி அமர்ந்திருக்காங்க, ஸ்தானபலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நல்ல வினை பதிவுகளை அனுபவிக்க வந்தீங்களா அல்ல கெட்ட வினை பதிவுகளை அனுபவிக்க வந்தீங்களா, அது பாட்டனார் வழி பாவ புண்ணியங்களா இல்லை பாட்டியார் வழி தாய் வழி பாவ புண்ணியங்களா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அனைத்து பதிவுகளும் இந்த ராகு கேதுக்கள் தான் நம்ம முன்வினை பதிவுகளை அனுபவம் செய்யக்கூடியது, அதை அனுபவிக்க வைக்கிறது. ராகு ஒரு பக்கம் ஆசைகளை அனுபவிக்க வைப்பார், கேது ஒரு பக்கம் தன்னோட வாழ்க்கையின் உண்மை நிலையை அனுபவிக்க வைப்பார். ஆமா, ஆத்மா உண்மை நிலை அப்படிங்கிறத உண்மையை உணரச் செய்வார். அப்ப இவங்க ரெண்டு பேருமே இந்த காலகட்டத்தில் சமசப்தமா இருந்து செயல்படுறாங்க. அதனால கூடுதல் கவனம், கூடுதல் உங்க விஷயத்தை எடுத்துக்கணும். உங்களோட பிறப்பு ஜாதகத்துல ராகு கேதுக்களை பற்றியும், பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் அமைப்பு, அது மட்டும் இல்லாமல் தசாபுத்தி அமைப்புகள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முழுமையான பலன் தெரிஞ்சுக்கணும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பற்றி அப்படின்னாக்க டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை அனுப்பி, ஆமாம், அதன் மூலமாக நீங்கள் ஃபோன் கால்லையோ அல்லது நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இந்த வருடத்தில் மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இருக்கு. சனி பெயர்ச்சி ஒரு பக்கம், rahu ketu peyarchi ஒரு பக்கம், அடுத்து குரு பெயர்ச்சி ஒரு பக்கம். இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பெயர்ச்சி. அதில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சுபமான ஒரு நல்ல பெயர்ச்சி, சுபகிரக பெயர்ச்சி. சனி ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது அசுப கிரகங்கள். ஆமாம், சனி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு பல்வேறு விதமான தொழில் வேலை உறவுகளில் கொடுக்க கஷ்டங்களை கொடுத்து உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தொழில் வேலை சம்பந்தப்பட்ட வருமானத்தில் உள்ள பிரச்சனை, அடுத்து ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகளை, அதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத அறிய செய்வார். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ராகு கேது அப்படிங்கிறது முன்வினை பதிவுகள். பாட்டன் பூட்டன் காலத்துலலாம் என்ன நடந்துச்சு, இப்போ என்ன நடக்குது, நீங்கள் முன்பிறவியில் என்ன செஞ்சீங்க, இப்போ அதனோட தொடர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் விரிவாக கூறுறது ராகு. அடுத்து கேது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் என்ன விதமான கர்ம பதிவுகள், கேது அப்படிங்கிறது அப்பா அம்மா வழியில என்ன நடந்தது, அதோட பதிவுகள் எப்படி இருக்குது, ஆமாம், நீங்கள் அந்த காலத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க அல்லது உங்கள் உறவுகள் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, என்ன விதமான முன்வினை பதிவுகள் இருக்குது.
ஆமாம் அப்படிங்கிறதும், அதே போல் மாமன் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்களும் இதில் வந்து எதோட அனுபவம் கூட இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ கேது ஒரு பாதிப்பான நிலையில் இருக்கார் அப்படின்னா விரக்தி நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எதையும் சாதிக்க துணிச்சல் தைரியம் வராது. அதே போல் என்னடா அந்த உலக வாழ்க்கை ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒரு முனிவர் போல தவம் செய்கிறது போல சாமியார்கள் போக்குவரத்து போல குடும்பத்தை விட்டு விலகி செல்றது அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். இதே நல்ல நிலையில இருக்காருன்னா ஒரு நல்ல மருத்துவராக இருப்பார், ஒரு நல்ல ஞானியாக இருப்பார், ஒரு ஆராய்ச்சி துறையில ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளராக இருப்பார். அப்படியே இந்த பக்கம் வந்தோம், ராகு எப்படி இருப்பார்? ராகு ஒரு நல்ல நிலையில அம்சம் பெற்றிருக்கார் அப்படின்னா உலக சுபபோகங்கள், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள்லாம் அமையும். காரு, பங்களா, வீடு, வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக ஏராளமாக குமியும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயமும் நடக்கும், பாவங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் தன்னை ஈடுபடுத்துவார். அதே நேரத்தில் கொஞ்சம் நல்ல நிலையில் இருந்தால் உங்களால் பெருமைகள் ஏற்படும், எல்லோருக்கும் நன்மைகள் நடக்கும். ஒருவேளை அவர் சூழ்நிலை அங்கே வந்து கர்ம பதிவுகளோட வேற மாதிரி இருக்குது அப்படின்னா எதையாவது பாவச்செயல்களை செய்ய வச்சுட்டு சிறைச்சாலை வாசம், தண்டனை, போக்குவரத்து அல்லது வியாதிகள் சம்பந்த மர்ம நோய்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்மளை சாட்சி போட்டுருவார். அப்போ இரண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கிறது சாயா கிரகங்கள். இவங்க நல்ல நிலையில இருந்தால் மகாராஜாக்கள் போல அள்ளி கொடுக்கறதும், கெட்ட நிலையில இருந்தால் தன்னை வந்து தன்னோட கிரக அமைப்புகளில் பல்வேறு மாற்றங்களை உருவாக்குறதும் பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் ரொம்ப முக்கியம். நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய கோச்சார நிலைகளில் இருக்கக்கூடிய நிலைகளுக்கான பரிகாரங்கள் அனைத்தையும் செஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.